ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் லிமிடெட் மற்றும் வரையறுக்கப்பட்ட விமான நிறுவனம் மற்றும் விமான சேவை தனியார் நிறுவனங்களின் ஊழல், மோசடி, முறைகேடுகள் குறித்து விசாரணை செய்ய நியமிக்கப்பட்டுள்ள ஜனாதிபதி விசேட விசாரணை குழுவை சந்தித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்துரையாடினார். இந்த முறைகேடுகள் தொடர்பில் உரிய விசாரணை முன்னெடுக்கப்படாமையினால் அந்த நிறுவனங்கள் செயலற்ற நிலைமைக்கு வந்துள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இதேவேளை இந்த விசேட குழுவிற்கான நியமனம் ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவினால் வழங்கி வைக்கப்பட்டது. இந்த விசாரணை குழுவின் செயலாளர் மற்றும் ஏற்பாட்டாளராக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் KNM Kumarasinghe நியமிக்கப்பட்டுள்ளார். ஓய்வு பெற்ற கணக்காய்வாளர் காமினி விஜயசிங்க, ஓய்வு பெற்ற மேலதிக சுங்க பணிப்பாளர் நாயகம் ஞானஸ்ரீ சேனாநாயக்க, தேசிய சேமிப்பு வங்கியின் தலைவர் துஷாந்த பஸ்நாயக்க, சட்டத்தரணி தொன்சமிந்த ஜே அத்துகோரல, அரச வர்த்தக திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளர் நாயகம் NAHK Wijeratne ஆகியோர் இக்குழுவின் ஏனைய உறுப்பினர்கள் ஆவர். 2010 முதல் 2015 வரையிலான காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்டதாக கூறப்படும் மோசடிகளை கண்டறிவது அவர்களது பணியாகும். ஸ்ரீலங்கன் விமான நிறுவன பணிப்பாளர் சபை மற்றும் சிரேஷ்ட முகாமைத்துவம் தமது அதிகாரத்தை முறைகேடாக பயன்படுத்தியமை மற்றும் வரப்பிரசாதங்களை முறைகேடாக பெற்றுக் கொண்டமை என்பன ஒரு மோசடியாக அடையாளம் காணப்பட்டுள்ளது. அதேபோல் சேவை ஒப்பந்தம் வழங்கும் போது மற்றும் ஆட்சேர்ப்பின் போது இடம்பெற்றதாக கூறப்படும் முறைகேடுகள் மற்றும் விமான சேவை பாதுகாப்பு நடவடிக்கைகளின் செயல்திறன் அற்ற தன்மை ஆகியனவும் இக்குழுவினால் விசாரணைக்குட்படுத்தப்படும். தீர்வை வரியற்ற கடை தொகுதிகளில் கொடுக்கல் வாங்கல் மற்றும் வெளிநாட்டு விற்பனை முகவர்களுடனான கொடுக்கல் வாங்கல் ஆகியவற்றின் போது இடம்பெற்ற மோசடிகள் குறித்தும் இக்குழு விசாரணை செய்ய உள்ளது. ஸ்ரீலங்கன் விமான சேவையின் செயற்பாட்டுக்கு தேவையற்ற தாக்கங்களை ஏற்படுத்திய நிர்வாக ரீதியிலான பிழைகள், ஊழல் மற்றும் மோசடிகள், வெளி தலையீடுகள் ஆகியன குறித்தும் விசாரணைகள் இடம்பெறும். ஸ்ரீலங்கன் நிறுவனம் இக்கால பகுதியில் விமானங்கள் மற்றும் 10 மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதி கொண்ட பொருட்கள் மற்றும் சேவை விநியோகத்தில் அல்லது குத்தகைக்கு வழங்கும் போது இடம்பெற்றதாக கூறப்படும் ஊழல் மோசடிகளை கண்டறிவதும் இக்குழுவின் பொறுப்பாகும். JC Weliamuna குழு அறிக்கை மற்றும் கணக்காய்வாளரின் விசேட விசாரணை அறிக்கை ஊடாக வெளிக்கொணரப்பட்ட பிழையான தீர்மானங்கள் எடுக்கப்பட்டமை, ஊழல் மோசடி மற்றும் முறைகேடுகளுக்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினரை அடையாளப்படுத்துவது இக்குழுவுக்கு வழங்கப்பட்டுள்ள பொறுப்பாகும்.